ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை பற்றி பல கவலைகள் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே துயரம் உன்னை சுற்றி கொண்டே வருகிறது என்று கலங்கி நிற்கிறாய். வாழ்க்கையில் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று பல முறை நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் என்னமோ உன் எண்ணம் இதுவரை ஈடேறவில்லை. நீ தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். அதற்கு காரணமும் இருக்கிறது. அது ஏனென்று உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். நீ யார் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவர்கள் முன்பாகவே இப்படி கஷ்டப்பட வேண்டியிருக்கிறதே என்று மனதால் நொந்து நீ கண்களில் கண்ணீரோடு என் முன்னே வந்து அமர்ந்து உன் மனதில் உள்ள குறைகளை எல்லாம் என்னிடம் கொட்டி விட்டாய். நானும் பார்த்து கொண்டேதானே இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் உள்ள வாட்டத்தை குறைக்க வேண்டும் என்று நான் பல முறை முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். முயற்சி என்றால் சாதாரணமானது அல்ல. உனக்கு நல்ல நல்ல வழியை நான் காமித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் அந்த வழியை பின்பற்றாமல் நீ வேறொரு தவறான பாதையில் சென்று உன் வாழ்க்கையில் துயரங்களை நீயே வாங்கி கொண்டிருக்கின்றாய். உன் அம்மா நான் முயற்சி செய்கிறேன். எதற்காக? உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்வதற்காக. நான் சரியான பாதையை உனக்கு காமித்தாலும் நீ எதற்காக தவறான பாதையை தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக் கொள்கிறாய்? சொல். உனக்காக ஒரு வழியை நான் காமிக்கத்தான் முடியும். அதில் செல்வதற்கு உனக்கு மட்டும்தானே உரிமை இருக்கிறது. முதலில் காமிக்கும் வழிதான் சரியான வழி. அந்த வழியை நீ தவற விட்டு விட்டால் அடுத்தடுத்து வரும் வழியில் நீ போனால் தவறு மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதனால் எப்பொழுதுமே நீ எந்த ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, முதலில் எந்த பாதை உன் கண்ணுக்கு தெரிகிறதோ அந்த பாதையில் மட்டும்தான் நீ செல்ல வேண்டும். இன்னொருவர் தவறான பாதையை சொல்லும்போது அந்த பாதையை நீ ஒரு நொடியும் தேர்ந்தெடுக்க கூடாது. அப்படி தேர்ந்தெடுத்தால் ஒரு நொடியில் உன் வாழ்க்கை மாற்றப்படும். மாற்றப்படும் வாழ்க்கை தலை நிமிர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல. நீ யார் முன்பு தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவர்கள் முன்பாகவே தலை குனிய வேண்டி வரும். அதனால் இனிமேல் ஒரு முறைக்கு பல முறை இனி சிந்திக்க வேண்டும்.
உன் அம்மா நான் கொடுக்கும் வழியில் செல்ல வேண்டும். அப்படி சென்றால் மட்டும்தான் உன்னால் தைரியமாக தன் நம்பிக்கையாக வாழ்க்கையோடு போராட முடியும். போராடி வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கும். என் பிள்ளை, நீ இதுவரை கலங்கியது போதும், இதுவரை கண்ணீர் விட்டது போதும். துயரங்கள் உன்னை சுற்றி சுற்றி அடிக்கிறதே என்று வாட்டத்தில் இருந்தாயல்லவா? அந்த துயரங்களை உன்னை விட்டு நிச்சயமாக ஓட விடுவேன். என் பிள்ளையின் தைரியத்திற்கு பயந்து துயரமே நிச்சயம் ஓடிவிடும். வாழ்க்கையை பற்றி வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் ஆழமாய் பாரமாய் வரும் துயர் கண்டு கோலை போல இல்லாமல் வாளை போல தலை நிமிர்ந்தாலும் வாழ்வு நிறைவு அடையவில்லையே என்று இதுவரை நீ கவலையில் இருந்தது போதும். கலங்காதே. நீ உன் பாதையில் ஓடிக்கொண்டே இருந்தால் விமர்சிப்பவர்கள் விமர்சித்து கொண்டுதான் இருப்பார்கள். அதனை நீ கண்டுகொள்ளக்கூடாது. உன்னை வீழ்த்த நினைப்பவர் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. மனதால் தெளிவாகவும் தைரியமாகவும் நீ இருந்தால் உன்னை வீழ்த்த யாராலும் முடியாது என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கோபத்தில் உன் கண் சிவப்பதை விட பொறுமையோடு சிந்திக்க பழகு. வாழ்வு சீர்படும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நல்வழியில் உன்னை கொண்டு செல்வதற்கு நிச்சயமாக நான் உதவியாக இருப்பேன். இனிமேல் எதை கண்டும் நீ கலங்க வேண்டாம், அஞ்ச வேண்டாம். தன் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு. உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ நினைத்ததை விட நல்லது நடக்கும் தங்கமே.